பசுமன் முஸ்லாமிக்கு தேவை வணக்கி இந்த மாபெரும் மலவர் படைக்கு இரண்டாவது முறையாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சொல்லி எனக்கு மிகப்பெரிய பலம் போன தடவை இந்த மேடையில பேசிதான் எனக்கு கிடைச்சிச்சு அது வரைக்கும் நான் தனி இருந்தவன் இந்த மேடையில பேசின உறுதியாச்சு அந்த பலத்தை கொடுத்தது இந்த மேடைதான் இந்த மேடைக்கு நான் பிராமணும் நன்றிய சொல்லிக்கிறேன் ஒரு சிறு நீங்க பாத்தீங்கன்னா புளி தேவர் அடையாளத்தோட பை எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டது பசுமன் இதுதான் ஆண்ட பரம்பரை அடையாளம் இன்னும் வரிசையா வரும் எத்தனை இடத்துல பரிசு கொடுக்கும் போதும் அதே மாதிரி நம்ம மன்னர்களை போட்டு தான் கொடுத்தோம் ஏன் சொல்ல வரனா சமீபத்தில் ஒரு அதிகாரி சாந்தாராம் ஏடிஎஸ்பி அவர்கள் அவர்கள் என்ன சொன்னா ஆண்டம்பரை நீ காணாம போயிட்டோம் சொல்லி ஐயா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை இந்த தேவர் வந்து பாருங்கள்

இன்னைக்கு கூட நம்ம சகோதரர் வந்து பதினெட்டு மாவட்டத்துல எஸ்இ தேவர் பிஎம்டி எம் ஜி பதினெட்டு மாவட்டத்துல கொடுத்துட்டு வந்திருக்காரு இந்த ஒற்றுமையை நான் பெருசா மதிக்கிறேன் கல்லரை தொட்டா மரவ வருவா மரவரை தொட்டா சேர்வார் வருவா சேர்வார தொட்டா மரவே வருவா இந்த மூணு பேரும் ஒருத்தர் கொடுத்து வருவாங்க தெரிஞ்சா ஒருத்தர் எதிராக ஆட மாட்டான் ஆமா இதை எது இந்த ஒற்றுமை ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கோங்க ஆமா என்னைக்குமே விட்டாதீங்க இப்ப இப்பதான் கரெக்டான ஒரு மைய புள்ளிக்கு நம்ம வந்திருக்கோம் முக்குளம் தேவன்ற மைய பிடிக்க வந்திருக்கோம் நீங்க பாதிய தேவர் கீழே தான் கதிரவன் இருக்கு சூரியனா வெட்டலையோ எதா இருந்தாலும் தேவர் காலி கீழே தான் நாங்களா ஆட்சி முடிவு பண்ணுவோம் நாங்களா ஆட்சி முடிவு மரியாதையா மனசுல வச்சு எங்களுக்கு எதிராக எந்த ஆட்சி இருந்தாலும் அகற்றுவோம் எங்களுக்கு ஆதரவாக இருந்தால் ஆட்சியில வைப்போம் தேவர் காலி கீழே இல்லை மரியாதையா மனசுல வச்சுக்கிட்டா இந்த ஆட்சியாளர்கள் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் எங்களோட அடையாளங்க அழிக்க வராதிங்க திட்டம் வந்தாலும் விட மாட்டோம் அது போக தேவரப்பட முடிஞ்சிருச்சு இந்த அக்டோபர் கண்டிப்பா உங்களை வந்து சேரும் அதே மாதிரி யார் யார் ஏதோ மணிமண்டபம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறீங்க அரசு கொடுக்குறீங்க எங்க ஐவருக்கு கண்டிப்பா கீழத்து ஒரு ஐவருக்கு கண்டிப்பா மணிமண்டபம் அந்த அரசு அமைக்கணும் ஆமா ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் ஒரு ஒரு காங்கிரசுக்கும் பார்வை பிளாக் தான் சண்டை ஒரு சமூக என்னை அப்ரோச் பண்ணி எதுக்குங்க இனி வரும் வருங்காலத்துல வந்து இதை இதக்குவோம் நல்லபடியாக காமிச்சுக்கோங்க தலைவர்களை தாங்க யாரும் போட்ட விதையதான் அறுவடை குத்துக்கீங்க அந்த கத்திய பிடிக்க காமிக்க கூட உங்கள்கிட்ட வரலாறு சொன்னா கூட உங்களால ஏத்துக்க முடியல எனக்கு எந்த சாதியோட நட்புறவும் தேவையில்லை வரலாறு சொல்லும் நான் தேவருக்கு உடையா இருக்கணும் அதனால உள்ளத உள்ளபடி சொல்லுவோம் தேசிய தலைவரில் வரலாற்றுல என்ன நடந்ததோ துரோகமா இருக்கட்டும் கடைசி வரைக்கும் தேவர் வாழ்க்கையில் அவர் கொடுத்த சாப்பாடு வரைக்கும் ஜெயில எல்லா விஷயத்தையும் சொல்ல போது தேசிய தலைவர் கண்டிப்பா நிறைய பேருக்கு இது குத்தும் நிறைய பேருக்கு கொடையும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல வரலாறு ஒரு தடவை பகிரும் அதுல மாற்றம் இல்லாம பதிவோம் தேசிய தலைவர் தேவோட வரலாறு பதிக்கும் அதே மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு அருக்கு கூடி தேவர் தான் இந்த மருத நாயகர் மாதிரி கோழிகளுக்கு எல்லாம் ஓட்ட உடிப்போம் ஏன்னா

பெரிய எல்லாருக்கு சகோதரர் பேசுறோம் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்